Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். அடே அடே அடே, நான் யார் தெரியுமாடா, நான் பெரிய பிளேபேக் சிங்கர், என்ன உங்க கண்ட்ரோலில் தான் எல்லாம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, என்னடா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஏர்போர்ட்ல தகராறு பண்ணதா ஒரு வீடியோ வந்து இப்போ வலைத்தளங்கள்ல வளம் வந்துகிட்டு இருக்குதான். என்ன சொல்றீங்க, அது யாருங்க அப்படி ஒரு பாடகர்? இல்லை பாடகர் மட்டும் இல்லை, அவர் நடிகரும் கூட. அதாங்க நம்ம சுப்பிரமணியாபுரம் படம், நாடோடிகள் படத்துலலாம் வந்திருந்தாரு பாருங்க. அந்த நாடோடிகள் படத்துல கூட ஒரு பாட்டு வருமே, ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா. அந்த பாட்டை மனசுல நினைச்சிட்டு இவர் ஏதோ லைட்டா சரக்கு இறக்கு போட்டிருப்பாரு போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை நினைச்சுக்கிட்டே வந்து விமான நிலையத்தில் ஏதோ டான்ஸ் ஆடி சண்டை கிண்டெல்லாம் போட்டிருப்பாருங்கிற மாதிரி தான் செய்தி வந்துகிட்டு இருக்கு. அதாவது அவர் ஏதோ ஒரு செக்கிங் டயத்தில் வரும்போது கேட்கவும், என்ன யாருன்னு தெரியலையா, நான் தான் velmurugan, நான் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தந்த பாட்டெல்லாம் பாடியிருக்கேன், அவரே அவருக்கு அறிமுகம்லாம் கொடுத்துருக்காரு. அதோட மட்டும் இல்லாமல் அந்த velmurugan பார்த்தீங்கன்னா கவுண்டமணி அவங்களுடைய சேர்ந்து நடித்த ஒரு படமான எனக்கு வேற எங்கும் கிளைகள் கிடையாது அப்படிங்கிற படத்தில் வந்து அவங்க வந்து நடிகராகவும் நடிச்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட அந்த நேரத்தில் நம்ம velmurugan பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட படங்களில் ஏகப்பட்ட பாடல்களை பாடி கொஞ்சம் கொஞ்சமாக பிரபலமாகிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் டொபுக்குன்னு இப்படி ஒரு சம்பவம் வந்து விழுந்திருக்குது. அதாவது அவர் எதுக்காக இப்படி பண்ணார், ஏன் இப்படி பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம என்னன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம velmurugan பார்த்தீங்க அப்படின்னா விமான நிலையத்தில் அவராங்க இப்படி வந்து ஸ்டண்ட்லாம் எடுத்திருப்பார் அப்படின்னா நமக்கு சிந்திக்க வைக்கிது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அவர் பாடின அந்த ஓத்த சொல்லால அப்படிங்கிற அந்த பாட்டு இருக்கு பாருங்க ஆடுகளம் படத்தில், அது மிகப்பெரிய ஹிட்டாச்சு. அதோட மட்டும் இல்லாமல் அசுரன் படத்தில் வந்த கத்திரி பூவழகி பாட்டு, அதுக்கப்புறம் நம்ம இந்த படத்தில் இன்னொரு பாட்டு பாடினாரு பாருங்க, நம்ம அதாவது பிக் பாஸ் சீசனில் போய் ஆடி பாடிக்கிட்டுலாம் இருந்தவர் நம்ம நாடோடிகள் படத்தில் அந்த வந்த ஆடுங்கடா என்ன சுற்றி அந்த பாட்டில் வந்து ரொம்ப ஹிட்டு ஆச்சு அந்த பாட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக. ஸோ இப்படி இருந்த நேரத்தில் இவர் நம்ம சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது அப்படின்னு செய்தி இப்போ வளம் வந்துக்கிட்டு இருக்குது. எது எப்படியோ அதோடைய உண்மைத்தன்மை என்னன்னு தெரிஞ்சாத்தானங்க நமக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்.